இன்று புதன்கிழமை பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, விசுவாவசு வருடம் சித்திரை முப்பத்து ஒன்றாம் நாள். நட்சத்திரம் அனுஷம், யோகம் சித்த யோகம். ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் நண்பகல் ஒன்பது மணி வரை. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி, பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்று சுப முகூர்த்த நாள். valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். இன்று புதன்கிழமை. புத பகவான் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். புதன் கிரகம் அறிவு, வியாபாரம், பேச்சுத்திறன் போன்றவற்றிற்கு உரித்தானதாகும். இன்று ஆலயத்திற்கு சென்று புத பகவானுக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து இரண்டு அகலில் நெய் தீபம் ஏற்றி பச்சை பயிறு தானமாக வழங்கி வழிபாடு செய்து வர வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை படிப்படியாக உணர்வீர்கள். புத பகவான் பரிகார ஸ்தலம் திருவெண்காடு. இத்தலத்தில் வீற்றுள்ள மூலவர் ஸ்வேதாரணீஸ்வரர், பிரம்ம வித்யாம்பிகை. இக்கோவில் சீர்காழி அருகில் உள்ளது. சென்னையிலும் போரூருக்கு அருகிலுள்ள கோவூரில் சௌந்தராம்பிகை சமேத சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இத்திருத்தலமும் புதன் பரிகார ஸ்தலமாகவும் திகழ்கிறது. மேலும் புத பகவானுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. ஆகவே புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் தாயார் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை விதைக்கும். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் கம் கணபதி நம. இன்று புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் நிறைய மாத்தி அமைச்சுக்கிட்டோம். என்னென்ன மாத்தி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஹாலிடே அப்படின்ற மாதிரி ஆச்சு. அதே மாதிரி சில விஷயங்கள் நாம வாங்குறது, விற்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு நாள் பார்க்க ஆரம்பிச்சோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆங்கிலேயர்கள் உள்ளே வரார்கள்.
சில விஷயங்களை மாற்றி அமைக்கிறார்கள். அதுவும் சுதந்திரம் வாங்கியதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம், எல்லா விஷயங்களையும் மாற்றிக்கொண்டிருக்கு. இந்த புதன்கிழமை அப்படின்னு சொன்னா ஒரு காலத்தில் வணிகம் அப்படின்னு செய்யறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செட்டியார், அந்த சமூகத்தில் இருப்பவர்கள் வணிகம் செய்வார்கள். இந்த வணிகம் செய்யும் பொழுது அதே மாதிரி நாடார்கள், இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தலைமுறைக்கு முன்பு புதன்கிழமை ஹாலிடே லீவ் விட்டுருவாங்க. நாம வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறது வேற ஒரு விஷயம். இங்கே இந்த புதன்கிழமை என்பது ஒரு மாய தினம். இந்த புதன்கிழமையில் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங் செய்ய மாட்டாங்க. ரொம்ப ஸ்லாகியா இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்கும், ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஸோ அந்த புதன்கிழமையை நாம் எதற்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் புத்தகம், பேனா வாங்குவதற்கு உபயோகப்படுத்தலாம். அதே போல தங்கம், வெள்ளி வாங்குவதற்கு உபயோகப்படுத்தலாம். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்து நாம வந்து வீட்டிற்கு சாமான் வாங்குறதுக்கு அரிசி, பருப்பு இதெல்லாம் வாங்குறது, இதெல்லாத்தையும் நாம தவிர்க்க வேண்டும். ஏன்னா இதனால வந்து வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வரும். ஏனென்றால் இது ஒரு மாய தினம். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, இந்த தினம் புதன்கிழமை உங்களுக்கு ஒரு அற்புதமான தினம். எண்ணங்கள் ஈடேறும், கொடுக்கல் வாங்கல்களை சீர் செய்வீர்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. ரிஷபராசி நேயர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டும். விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரிய தாமதம் ஏற்பட்டாலும் ஆதாயங்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்களே, இஷ்டங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் குறையும், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், லாபங்கள் உண்டு. கடகராசி நேயர்களே, காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். உயரதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவீர்கள். உயரதிகாரிகள் உங்களுடைய பேச்சிற்கு செவி சாய்ப்பார்கள், அது ரொம்ப முக்கியம். சிம்மராசி நேயர்களே, மிக அற்புதமான தினம். உங்கள் சொல் கேட்டு அடுத்தவர்கள் நடப்பார்கள். உங்கள் கை ஓங்கி இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். அதற்கான ஏற்பாடுகள் செய்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, அருமையான தினம். உங்களுடைய ஆழ் மனதில் உள்ள கருத்துக்களை தெள்ளத் தெளிவாக சொல்வீர்கள். பாராட்டுக்கள் குவியும். துளாராசி நேயர்களே, மிக நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கண்டு அனைவரும் மெச்சுவார்கள்.
அனைத்து இடத்திலும் நீங்கள் ஒரு கை மேலே தான் இருப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடக்கும். சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். செலவுகள் உண்டு. சுப விரயங்களாக ஆகுவது உங்கள் கையில் இருக்கிறது. மன மகிழ்வு தரும் சம்பவங்கள் உங்களை சுற்றி நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, மிக ஒரு அற்புதமான தினம். இந்த தினத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம் மேம்படும். சமயோஜிதமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். மகர ராசி நேயர்களே, வரவு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் உண்டு, ஆதாயங்கள் உண்டு. அதே நேரத்தில் செலவுகளும் உண்டு, அலைச்சலும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்வு உண்டு. உங்களை பாராட்டி பேசுவார்கள். கும்பராசி நேயர்களே, மிக அற்புதமாக சில காரியங்களை செய்து காட்டுவீர்கள். வீண் கோபத்தை தவிர்க்க வேண்டும். சில காரியங்கள் அந்த முன்கோபத்தால் கெடுகிறது. அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மீனராசி நேயர்களே, ஒவ்வொரு நேரமும் உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால் பிரச்சனை வருகிறது, ஞாபகம் மறதி வருகிறது. எழுதி வைத்துக் கொண்டு சில காரியங்களை செய்ய வேண்டும். அந்தந்த காரியத்தை அப்பொழுதே செய்வது உங்களுக்கு சால சிறப்பு. தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடந்து வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.